ஹலோ எவ்ரிஒன், வணக்கம் and welcome to Premistyle. இன்றைக்கி பிரேமி ஸ்டைலில் வந்து கோலம் தான் போட போகிறேன். ஆக்சுவலாக இந்த அன்றைக்கி நான் காமிச்சேன் இல்லைங்களா, பாப்பா இதெல்லாம் எனக்கு ஸ்கெட்ச் புக்கெலாம் வாங்கி கொண்டுட்டு வந்தான்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். பட் நான் நல்லா நிறைய அது என்னோடய இந்த டைமில் லீஜர் டைமில் இதை நல்லா போட ஆரம்பிச்சிட்டேன். எதோ என் மண்டையில் வரதெல்லாம் போட்டுக்கிறது, அந்த மாதிரி தான் நான் இப்போ இங்கே பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோலம் ஆக்சுவலாக 12 புள்ளி 2 வருஷம் 12 புள்ளி வச்சுட்டு நேராக 2ல் வந்து நிறுத்தணும். அந்த மாதிரி ஒரு சிக்கு கோலம் தான் இதுவும். பட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க, எல்லாம் என் மண்டையில் அப்படியே திருப்பி வருது. ஸோ எனக்கு வந்து அப்படியே ரொம்ப எனக்கு தெரியல எத்தனை பேருக்கு இதெல்லாம் புரியுது என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. பட் வந்து நிறைய பேர் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்லலாம் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்கல்ல. எனக்கு கூட அந்த மாதிரிலாம் இருந்திருக்குமோ, நான் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்காமல் விட்டுட்டேனோ, இல்லை அது எனக்கு வந்து கண்டுபிடிக்க தெரியலையோ அப்படின்லாம் நிறைய நினைக்க தோணுது. But I'm not sitting there, ஐயோ என்னால் முடியலையே அப்படின்லாம் I'm not sitting there, but I'm just thinking. அந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு சில தாட்ஸ் எல்லாம் போகுது. பட் ஆனால் இந்த நம்ம கோலம் போடும்போது என்ன அப்படின்னா பார்த்தீங்களா, இந்த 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 கோலத்தையே நம்ம வந்து தனியாக பிரித்து பிரித்து தனிப்பாட்டாகவும் நம்ம போட்டுக்கலாம்.
அதுதான் ஒரு பியூட்டி இதில்.
அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கையில் வீடியோ வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் எடுக்கும்போது என்னால் அந்த பெண்ணை வந்து அங்கேருந்து இங்கே இழுக்க முடியல. ஒரு மாதிரி அப்படியே இது பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது, ஒரு சைடாக போகிற மாதிரியே இருக்குது. பட் இருந்தாலுமே இந்த கோலம் நல்லா தானேங்க இருக்குது. சொல்லுங்கள் உங்கள் கமெண்ட்டில் இந்த கோலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. ஓகே,
ஸோ இந்த சிக்கு கோலம் மட்டும் நம்ம பெரிய கோலமாக போடுறதையே பிரித்து பிரித்து சின்னதாகவும் போட்டு நம்ம வந்து இது பண்ணலாம். எனக்கு வந்து பாப்பா இந்த இதை வாங்கி கொடுத்த வாட்டி தான் எனக்கு வந்து அது அப்படியே மெமரியில் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. But I am doing this as an hobby now. I just kind of like it. It kind of takes the craving off and I just enjoy my time doing this rangoli. So I'm so happy that I kind of got this habit back. It's really, really fueling my soul. <laughs> That's all I have to say.
So இப்போ அந்த கோலத்தையே வந்து 6 புள்ளி 2 வருஷம் வச்சு 2ல் நிறுத்திட்டு அந்த சைடில் போட்டோம் இல்லைங்களா, அதையே அப்படி பிரித்து இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இது ஒரு நாள் ஒரு கோலமாக போடலாம் வாசலில். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக அந்த மாதிரியெல்லாம் நிறைய க்ரியேட்டிவாக பண்ணலாம். நம்ம ஆக்சுவலாக நம்ம மக்களுக்கு பயங்கர க்ரியேட்டிவிட்டிங்க.
இந்த ஹேபிட்டை திருப்பி கொண்டு வரும்போது எனக்கு அதெல்லாம் அப்படியே வருது ஞாபகத்தில். ரெண்டாவது வந்து பாப்பா இந்த பென்னு, இந்த இது, இந்த புக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்ததுனால. Hi son.
Tea? I didn't know you were recording.
Yes, I made tea. No, that's all right.
Sorry.
That's all right. This is it's okay.
Okay.
தம்பி வந்துட்டான். ஆக்சுவலாக டீ வச்சுட்டு தான் நான் வந்து இதை போட்டுகிட்டே இருக்கேன். தம்பிக்கும் டீ வச்சுருக்கேங்க. அவன் இப்போ தான் வந்தான். அவன் வந்து ஹீஸ் டூயிங் இன்டர்ன்ஷிப், இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டான். ஸோ எனிவே இதை குயிக்காக முடிச்சுட்டு I have to spend time with my son.
ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த ஹேபிட்டை நான் திரும்பவும் கொண்டு வரவும் எனக்கு அந்த கிரேவிங் போகிற மாதிரியும் இருக்குது. ப்ளஸ் இது எனக்கு ஒரு நல்ல ஒரு I'm spending that time ஒரு ஹாப்பியாக ப்ரொடக்டிவாக ஏதோ என்னோட இதில் நான் செய்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. ஸோ அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் உங்களோட டைம் இது பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஒரு சிலர் அடிக்கடி கேட்குறீங்க, சிஸ்டர் நீங்கள் வேலைக்கு போகிறது இல்லையா அப்படின்னு. வேலைக்கு போகிறேன், பட் வந்து நான் 16 ஹவர்ஸ் பர் வீக் தான் வேலை செய்கிறேன். அதை வந்து 2 நாளாக போவேன். இந்த 8 hours either day time night time எப்படினாலும் போய்ப்பேன். ஸோ அதுதான், வேறு எதுவும் இல்லை. அதை தான் உங்களோட ஷேர் பண்ண தோணுச்சு. எனக்கு ரொம்ப அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. I am just loving it and I am just going to continue. அது பாப்பா பெண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வாங்கி கொடுத்துருக்கேன். I am really amazed by all this. Anyway, நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு என்கரேஜ் பண்ணுற காலம் போயிட்டு, என் பிள்ளைங்க என்னோட சைல்டுஹுட்டு அந்த சின்னதில் இருந்த அந்த ஹேபிட்ஸை வந்து they are encouraging me to do it back. So it's kind of like the world is you give and டேக்குன்ற மாதிரி நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளை என்கரேஜ் பண்ணுற அந்த ஒரு சீசன் வந்துருச்சு போல இருக்குது. எனக்கு தெரியல எப்படி சொல்கிறதுன்னு. பட் ஓவரால் எனக்கு வந்து இந்த ஒரு இதை வந்து என் பிள்ளைங்க என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பி. Thank you.